Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இட்லிக்கு மாவு அரைக்க போகிறோம். ரொம்ப சாஃப்டான இட்லிக்கு மாவு எந்த அளவில் அரைக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து நிறைய வெரைட்டியில் நிறைய டைம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இட்லி மாவு அரைச்சி போட்டிருக்கேன். நம்மளாம் யோசிப்போம், இட்லி மாவுனா இப்படி தான் அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அந்த அளவுலேயே கண்டினியூ பண்ணுவோமா. நான் வந்து வீட்டில் எப்பவுமே ஒரே மாதிரி அரைக்காமல் அப்பப்போ நம்ம நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இட்லிக்கு மாவு அரைச்சிருவேன். இன்றைக்கி அரைக்க போகிறதும் அதே போல் தான். அருமையான ஒரு டிப்ஸாக கூட இருக்கலாம் உங்களுக்கு. வாங்க, எவ்வளவு அளவுகளில் அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும் இட்லிக்கு அப்படின்றத பார்க்கலாம். இட்லி ஊற வைக்கிறதுக்கு 5 கப் அளவுக்கு இட்லி அரிசி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி படியில் 5 படி, 5 படி அரிசிக்கு ஒரு படி அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அரிசி கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரிசி உளுந்து எல்லாத்தையும் கழுவிட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். அரிசி கூட வெந்தயம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். ரெண்டும் ஒரு 5 மணி நேரத்துக்கு ஊறட்டும். அரிசி உளுந்தும் ஒரு 6 மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சுட்டேன். முதல்ல பார்த்திங்கன்னா உளுந்தை போட்டு அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசியை வந்து அரைச்சிக்கலாம். முதல்ல இப்போ உளுந்து போட்டுடலாம். ஊற வச்ச தண்ணியை அப்படியே சேர்த்துருக்கேன். அப்புறமா தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சிடுங்க. அப்போ தான் உளுந்து வந்து பந்து போல் அப்படியே பஞ்சு பஞ்சாக வரணும். அதுதான் இட்லிக்கு வந்து நல்லா பக்குவமாக இருக்கும். உளுந்து நல்லா சாஃப்டாக அரைஞ்சிருச்சு. இப்போ மாவு வந்து எடுத்துடலாம். அடுத்ததாக அரிசி உளுந்தை வந்து முதல்ல அரைச்சி எடுத்துட்டு அரிசி நான் முதல்ல உளுந்து அரிசி எல்லாம் ஒன்றா அரைக்கவும் அரைப்பேன். உங்களுக்கு வந்து எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சாலும் ஓகே, இல்லை தனித்தனியாக அரைக்கிறதுனாலும் ஓகே. அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இது என்ன கிரைண்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து லக்ஷ்மி கிரைண்டர், கோயம்புத்தூரில் தான் இது தயாரிக்கிறாங்க. அந்த கிரைண்டர் இங்கே தான் நம்ம சாய்பாபா கோயில் சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிக்னல் பக்கத்தில் இருக்காங்க லக்ஷ்மி கிரைண்டர். அங்கே வாங்கினது தான் இது. நான் வாங்குறப்ப 7500 ரூபா இருந்தது. இப்போ எவ்வளோன்னு தெரியல. ராயலி பிராண்ட் வெட் கிரைண்டர், அதாவது டில்ட்டிங் கிரைண்டர். நம்ம வந்து மாவு வந்து சாய்ச்சிக்கலாம். ஆனால் எனக்கு அது வந்து போயிருச்சு, இப்போ இல்லை. நான் வந்து அரிசி வந்து 2 டைம் போட்டு அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி மாவு பார்த்தீங்கன்னா விரல் வச்சு தடவுனோன்னா நமக்கு லைட்டாக சொர சொரப்பாக தெரியணும். அதுக்காக ரொம்ப சொர சொரப்பால் இந்த மாதிரி சொர சொரன்னு தெரியணும். ரொம்ப வலுவலுப்பாக அரைக்காமல் எடுக்கணும். அப்போ தான் இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து உப்பை போட்டு கலந்து வச்சுருவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சோடாப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து சோடாப்பு போடலை. சோடா போடாமையே மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் சோடா போட்டு நீங்கள் கலந்துக்கோங்க. அவ்வளவுதான், மாவு ரெடி. மூடி வச்சுட்டு நல்லா புளிக்கவும் எடுத்துக்கலாம். ஒரு 8 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்துக்கலாம்.
காலையில் அரைச்சி வச்ச மாவு இப்போ சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்க. நைட்டு டின்னருக்கு இப்போ இட்லி தான் ஊற்ற போகிறேன். எல்லா மாவும் மொத்தமாக கலக்க வேணாம், தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாவை கலந்துட்டு அப்புறமா இட்லி ஊற்றிக்கலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. ஏன்னா மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் முன்னாடியே தண்ணி ஊற்றி அது கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஒரு 8 நிமிஷத்துக்கு வேகட்டும், அப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து சைடிஷ்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட பாருங்கள், இட்லி வந்து நல்லா மேலே எலும்பி வந்திருக்கு. அவ்வளோதான், வெந்துருச்சு, எடுத்துருவோம். அருமையான இட்லி பாருங்கள், பஞ்சு பஞ்சாக ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே அளவில் மாவை அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இட்லி வரும். இது இட்லிக்கும் சூப்பராக பஞ்சு மாதிரி வரும். தோசை ஊற்றுனீங்கனாலும் நல்லா மொறு மொறுன்னு தோசை வரும். கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே அளவுகளில் மாவு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நிறைய மெத்தடில் மாவு அரைச்சி காட்டியிருக்கேன். நீங்கள் எப்படி இட்லிக்கு அரைச்சாலுமே ரொம்ப நல்லா வரும், இப்படி அரைச்சாலும் நல்லா வரும்.